வணக்கம் நேயர்களே, பணம் வளர்ப்போம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேனலில் வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோலாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நாம் வீட்டில் பணம் புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நிறைய வழிகளில் இன்றைக்கி ஒரு வழி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்மளுடைய சேனலை பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வீடியோ நம்ம அதை பற்றி தான் பேசிட்டுருக்கோம். இதுலேருந்து நம்ம நேயர்களுக்கு வந்து ஒரு டவுட் வரலாம், அப்போ எத்தனை ஒரு வழி இருக்கா, ரெண்டு வழி இருக்கா, ஏன் இத்தனை வழி இருக்குன்னா, ஏன்னா ஒவ்வொரு வழியும் ஒவ்வொருத்தருக்கு யூஸ் ஆகும், கரெக்டாக டிக் ஆயிரும். சரிங்களா? ஒரு வழி யூஸ் பண்ணிவிட்டு நமக்கு அது வரலையே, அப்போ எல்லாமே பொய்யா, எல்லாமே நம்பிக்கை, அதில் நம்பிக்கை வரலன்னா அது உங்கள் மேலே தான் தப்பு. ஏதாவது ஒரு வழியும் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். ஆனால் எந்த ஒரு வழியும் யாராலையும் சொல்ல முடியாது. அது உங்களுடைய பூர்வ புண்ணிய பலன், அப்பா அம்மா செஞ்ச புண்ணியங்கள், உங்களோட ஜாதகம், உங்களுடைய அன்னைக்கு உண்டான கிரக நிலைகள் எல்லாத்தையும் முக்கியமாக சம்மந்தப்பட்டு தான் இருக்கனால இந்த ஒன்றை பண்ணிவிட்டு நம்ம நாளைக்கே விட்டுட்டு ஐயோ வரலன்னு நம்ம நினைக்கக்கூடாது. எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். உங்களால் எதெல்லாம் முடிஞ்சோ அட்லீஸ்ட் 10 12 வழிமுறைகளை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒன்று கிளிக்காக இருந்துச்சுக்கோங்களேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் பின்னாடி ஓடிட்டு இருந்தாலும் அப்புறம் அந்த செல்வத்தால் நீங்கள் முன்னாடி போயிடுவீங்க, அப்படி தானே? ஸோ அதனால் வந்து ஏதாவது வழிகளை நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். அந்த வழிகளை ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணிகிட்டே இருங்க, சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பணப்புழக்கம் அதிகரிக்க என்ன பண்ணலாம். பொதுவாக பணப்புழக்கம் அப்படின்னாலே ரெண்டு பேர் முக்கியமாக, ஒன்று லட்சுமி தேவி, இன்னொன்று குபேர பகவான், அப்படி தானே? ஸோ அவங்கள வந்து ரொம்ப நல்லா கும்பிட்டுட்டாலே போதும், நம்மளுக்கு எதுவும் செல்வம் நல்லா நிலைத்து நிற்கும். ஓகே, இப்போ இந்த லட்சுமி குபேரர் படத்துடன் இருக்கிற குபேர இயந்திரம் கடையிலலாம் கிடைக்கி, நெட்லேயும் கிடைக்கி. ஸோ இப்போ குபேர இயந்திரம் அது போலியாகவும் கிடைக்கி, அதை கொஞ்சம் நல்லா பார்த்து வாங்கிக்கோங்க, சரிங்களா? சும்மா ஏதோ ஒன்று பாருங்க, கொஞ்சம் ஜோசியர்லாம் கலந்து ஆலோசிச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு சாமியார்ட்ட நல்லா தெரிஞ்சவங்ககிட்ட போய் கேட்டுக்கலாம். கேட்டு இந்த லட்சுமி குபேரர் படத்துடன் இருக்கிற குபேர இயந்திரத்தை வாங்கிக்கோங்க. அதை வாங்கி வீட்டில் வச்சு 48 நாட்கள் பூஜிங்க, சரிங்களா? பூஜை பண்ணணும் தொடர்ச்சியாக. மல்லிகைப்பூ, ரோஜாப்பூ எதாவது வச்சு பூஜை பண்ணுங்கள். அது தீபம் தூபம்லாம் காட்டுங்க, சரிங்களா? அப்படி 48 நாட்கள் பூஜிச்சா உங்கள் வீட்டில் செல்வம் பெருகும். இது போக நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய பணப்பெட்டி, அது பர்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா பீரோவாக இருக்கலாம், இல்லை ஏதாவது பணப்பெட்டினா அந்த காலத்தில் உள்ள பெட்டி மட்டுமே இல்லை, நம்ம இப்போ பணம் எதெல்லாம் வச்சுருக்கோம் அதெல்லாம் பணப்பெட்டி தான். இந்த பணப்பெட்டியில் பச்சை துணியில், பச்சை துணி தான் முக்கியமாக, சரிங்களா? பச்சை துணியில் சிறிது பச்சை கற்பூரம், கடையில் கடைக்கு பச்சை கற்பூரம், ஏலக்காய், சிறிது சோம்பு, இந்த மூன்றையும் சேர்த்து முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? பச்சை துணியில் இந்த மூணுத்தையும் போட்டு முடிச்சு போட்டு உங்களுடைய பணப்பெட்டியில் வச்சுக்கோங்க. உங்களுடைய பணப்பெட்டியில் அந்த ஆற்றல் அதிகரித்து பணம் உங்கள்கிட்ட மளமளன்னு பெருகுவதை நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. இந்த வழியை ட்ரை பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும்.